திருநள்ளாறு போய் கருப்பு துண்டு கட்டி அந்த குளத்துல குளிச்சு விட்டுட்டு வாங்க. அப்படி வந்தீங்க எப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த சனியுடைய தாக்கம் குறையும். அடுத்தது நவகிரகத்தை சுற்றிட்டு வாங்க, அதனால உங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. சனீஸ்வரர் கோயிலில் எள் தீபம் பொருத்துங்க. இது மாதிரி செய்யறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நிலைமை மீனராசிக்காரங்களுடைய நிலைமை பார்த்தா ரொம்ப மோசமான ஒரு நிலைமை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா, அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் குரு வந்து அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு வந்தார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து சாரி டிசம்பர் மாதம் அதாவது ஆறாம் தேதி வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய கடைசி மாத பலன். அப்போ இந்த மாதத்தோட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த இயர் முடியுதுங்க. அடுத்தது புதுசாக பார்த்தா ஃப்ரெஷ்ஷான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்துடுது. அப்போ இந்த கடைசி மாதம் நமக்கு எவ்வாறு இருக்க போகுது, அதாவது நல்லது கொடுப்பாரா அல்லது கெட்டது கொடுப்பாரா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி குரு பகவான். அதாவது குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அதாவது ராஜான்னு சொல்லலாம். அப்போ அந்த ராஜான்றது பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாத்துக்குமே அவர் ஓடி ஓடி போயிட்டு சப்போர்ட் பண்ணக்கூடிய குரு பகவான் தான் சொந்த ராசிக்கு கெட்டது கொடுத்துருவாரா? இல்லை. ஆனால் குரு பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இப்போ அஞ்சுல உட்காந்துருக்கிறார். ஐந்தாம் இடம் அப்படின்னா கடக ராசியில உச்சத்துல உட்காந்துருக்கிறார். அப்ப இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை குரு பகவான் கடக ராசியில உச்சத்துல தான் உட்காந்துருப்பார். அப்படி உட்காரக்கூடிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் ஆறு நாளைக்கு ஒரு சிலருக்கு சுப விரயத்தை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. சுப விரயம் அதாவதுன்றது அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கொடுப்பார். சுப விரய கடன் கண்டிப்பாக நம்ம கம்முன்னு இருப்போம். யதார்த்தமாக பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு லேண்டை பார்க்க போயிருப்போம், நமக்கு பிடிச்சிருக்கும். இல்லை ஒரு மொபைலையோ டிவியிலோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்போம், அது நமக்கு வந்து பிடிச்சிருக்கும். இல்லை அதை பற்றி நம்ம நினச்சிருக்கவே மாட்டோம், அதாவது ஏதோ பார்த்தோம் ஏதோ அமைஞ்சது அப்படின்ற மாதிரி ஒரு சுப விரயம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக நல்லா இருக்கு. அப்போ உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துக்கு வராரு. இப்போ வந்து குரு வந்து உச்சத்துல வக்ரமடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. அப்போ அடுத்தது என்ன பண்றாருன்னா கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு, அதாவது பின்னாடி ரிபேஸ் வராரு. பின்னாடி வராரு அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வராரு. தன் மனைவி வீட்டில் இருந்து தன்னுடைய மகன் வீட்டுக்கு வராரு. அப்படி உட்காரக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது அடுத்த வருஷம் மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரத்தில் இருப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்ச் பதினொன்றுக்கு மேலே அடுத்தது வந்து ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயல்பு நிலையில் இருப்பார் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ தான் நீங்கள் வந்து அந்த எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடியதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு அடுத்தபடி பார்க்கும்போது சனி பகவான் உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. ஜென்ம சனி நடக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம நேரம் மற்றவங்களுக்கு தான் நல்லா இருக்குமே தவிர நம்ம நேரம் நமக்கு நல்லா இல்லை. ஒரு ஆலமரம்ன்றது நல்லா வளர்ந்து விரிஞ்சு கிடக்கிற ஒரு ஆலமரம் பார்த்தா அழகா இருக்குன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும். நமக்கு நிழல் கொடுக்குது, மற்றவங்களுக்கு நிழல் கொடுத்துட்டு அது வெயில்ல காயுதுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த மாதிரி தான் இந்த மீனராசிக்கு. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி போய் நிற்கிறீங்க, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது சால்வ் பண்ணி கொடுக்குறீங்க. தனக்கு ஒரு பிரச்சனை மற்றவங்க யாரும் நிற்கிறது இல்லை. தன்னுடைய மனைவி, பிள்ளைங்க, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, சுற்றி இருக்கிற உறவுகளுக்காக வேண்டிய வாழக்கூடிய ராசி Meena Rasi. நம்பி நம்பி கெட்டு போன ராசி Meena Rasi தான். மீனராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பாலும் வெள்ளை, பால் டேர் வெள்ளை. பால் குடிச்சிடலாம், அதுக்காக வெள்ளையா இருக்குன்ட்டு பால் டேர் குடிக்க முடியாது இல்லையா? ஆனால் மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கவுடு சூது தெரியாத ராசி மீனராசியா இருந்தாலும், ஆனால் என்னைக்கு இந்த ஜென்மச்சனி ஏழரை சனியில் என்னைக்கு இந்த ஜென்மச்சனி பிடிச்சதுங்களோ கிட்டத்தட்ட நிறைய அனுபவங்கள் நிறைய பழக்கப்பட்டுட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய இன்னைக்கெல்லாம் பாடம் நிறைய கற்றுக்கிட்டீங்க. இன்னாருக்கு இன்னார் தான், இன்னார் தான் இது செய்கிறாங்க, இன்னார் இப்படி, இந்த இவங்க கேரக்டர் இப்படின்ற மாதிரி நிறைய புரிஞ்சுக்கிட்டீங்க. அதாவது நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறேன் நான். அப்போ மே அதாவதுன்றது மீன ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய ராசியாதிபதி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் ஒன்று தான், அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நாலாம் இடத்துக்கு வர்றதும் ஒன்று தான். சரிங்களா? அதனால பார்த்துட்டீங்கன்னா இதில் எந்த மாற்றம் கிடையாது, ரெண்டே தான். ஒன்று, முதல்ல வக்கரத்துல இருந்து நல்லது செய்கிறாரு, அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா இயல்பு நிலையிலிருந்து நல்லது பண்ணுறாரு. மொத்தத்தில் உங்களுக்கு நல்லது மட்டும் தான் பண்ணுவார். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக செவ்வாய் பகவான் ஒன்பதில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், மூன்று கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ பார்த்துட்டா முதல்ல வந்து பார்க்கும்போது செவ்வாய் வந்து ஏழு தேதி வரைக்கும் தன் அதாவது சொந்த வீட்டில் தான் இருப்பார் ஒன்பதாம் இடத்துல. ஏழாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்றாருன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு போயிடுவார். அதாவது குருவுடைய வீடு, இன்னொரு வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு போயிடுவார். அப்போ முக்கியமாக பார்த்துட்டீங்கன்னா இந்த நாலு கிரகங்கள் அடுத்தது தன் தனுசு ராசிக்கு வராரு, குருவுடைய வீட்டுக்கு வராரு. இப்போ தனுசு ராசிக்கு வந்தாலும் மீன ராசிக்கு வந்தாலும் மொத்தம் ரெண்டுமே குருவுடைய வீடு தான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த கிரகங்கள் இந்த மாசத்துல வர்றதுனால முதல்ல பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாம் தேதி வராரு தனுசு ராசிக்கு. அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா சூரியன் வராரு பதினாறாம் தேதி வராரு தனுசு ராசிக்கு. அடுத்தது சுக்கிரன் வராரு இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு. அடுத்தது பார்த்துட்டீங்க எப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் வராரு, புதன் பகவான் வராரு அதாவது தனுசு ராசிக்கு. இந்த நாலு கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு வீட்டுக்கு தனுசு ராசிக்கு வராரு. அப்படி வரும்போது ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல உட்காரும் போது அந்த கிரகத்துக்கு அந்த வீட்டுக்கு நல்லது தான் பண்ணுவாங்க. அப்போ செவ்வாய் வந்து உட்கார காலம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எதுக்காக கடன் வாங்குறோம், எதுக்காக வாங்கணும், யாருக்காக வாங்குறோம், எதுக்காக செலவு பண்ண எதுவுமே தெரியாது. ஆனால் வாங்காத கடனுக்கு வட்டி மட்டும் கட்டிட்டு இருப்போம். ஒரு லட்ச ரூபாய்க்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்குவீங்க, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மூணு லட்சம் வாங்குவீங்க, மூணு லட்சத்துக்கு நாலு லட்சம் வாங்குவீங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு அடுத்தது தனுசு ராசிக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி தொல்லைகளெல்லாம் உங்களுக்கு இருக்காது, கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புண்டு, நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பதினாறாம் தேதி சூரியன் வராரு பார்த்தீங்களா? சூரியன் வந்து கரெக்டாக உட்காரும்போது சூரிய பகவான் நட்பாக இருக்க வேண்டிய ராசி வந்து மூணே மூணு ராசி தான். தனுசு ராசி, கும்பராசி, Meena Rasi, அதாவது உங்க ராசி. இந்த மூணு வீட்டில் மட்டும்தான் சூரிய பகவான் நட்பாக வந்து உட்காருவார். அப்போ அந்த இரு ராஜகிரகங்களுடைய பார்வை ஒரு இடத்துல படும்போது அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது தான் நம்ம அடுத்தடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் நம்ம எப்படி இருக்கோம், ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி, எதையுமே சாதிக்க முடியாமல் கிட்டத்தட்ட ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை. நூறு சதவீதம் பார்த்துட்டுனா மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து ஏழரை சனியிலேயே மோசமான சனி வந்து பார்த்தா ஜென்ம சனி. அப்போ அந்த ஜென்ம சனிக்கு வந்து நாம பரிகார ரீதியில் என்ன பண்ணால் நல்லா இருக்கும்னா முதல்ல எங்கே போகணும், திருநள்ளாறு போயிட்டு வரணும். திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. திருநள்ளாறு போய் கருப்பு துண்டு கட்டி அந்த குளத்துல குளிச்சு விட்டுட்டு வாங்க. அப்படி வந்தீங்க எப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த சனியுடைய தாக்கம் குறையும். அடுத்தது நவகிரகத்தை சுற்றிட்டு வாங்க, அதனால உங்களுக்கு நிறைய ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. சனீஸ்வரர் கோயிலில் எள் தீபம் பொருத்துங்க. இது மாதிரி செய்யறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நிலைமை மீனராசிக்காரங்களுடைய நிலைமை பார்த்தா ரொம்ப மோசமான ஒரு நிலைமை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் குரு வந்து அதிசாரம் வாங்கி கடகராசிக்கு வந்தார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து சாரி டிசம்பர் மாதம் அதாவது ஆறாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அடுத்து உங்களுக்கு வந்து கடகராசியில் உட்காந்து ஒன்பதாம் இடமா உங்கள் ராசி பார்த்தாரு. அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மீண்டும் அவர் வந்து மிதுன ராசிக்கே போகும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு பாதகமாக கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால பார்த்தா அடுத்தடுத்த கிரகங்கள் வந்து தனுசு ராசிக்கு வர்றதுனால இந்த மாதிரி காலகட்டங்கள் எதுக்கு நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் நமக்கு தொழில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. சரிங்களா? ஏதாவது ஒரு விஷயங்கள் இப்போ ஒரு உதாரணம் நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைச்சி செய்ய முடியாம அதனால காலதாமதங்கள் ஆகிட்டு இன்னைக்கு தள்ளி தள்ளி போனவங்களுக்கு ஒரு லொக்கேஷன் போட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம்.
அது போகும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ச ஒரு பாதை நமக்கு காட்டுது, அதை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். அது நீங்கள் அடுத்தது போகிற பாதை தப்பு, அது சொல்ல போகிறதில்ல. அதுக்கு அடுத்த பாதை இன்னொரு பாதை அதை காட்டும். அதுவும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் அது அடுத்து இன்னொரு பாதை காட்டும். இது போல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் நமக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் பார்த்தா நான் சொல்கிறத முதல்ல செவ்வாய் ஏழாம் தேதி வராரு, சூரியன் பதினாறாம் தேதி வராரு, அடுத்து சுக்கிரன் இருபதாம் தேதி வராரு, இருபத்தொன்பதாம் தேதி புதன் வராரு. இது நான்கு கிரகமும் தனுசு ராசியில் வந்து உட்காரும் போது நிச்சயமாக மீனராசிக்காரங்களுடைய நிலைமை கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த குருவுடைய ராசியில பிறந்த உங்களுக்கு ஏன்னா எப்பயுமே குரு பகவான் முதல்ல எது என்ன சப்போர்ட் பண்ணுவார்னா திருமணத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். அடுத்தது இந்த புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம எதை நோக்கி பயணம் பண்ணுறோமோ அந்த பயணம் நமக்கு ஒரு பாதகமாக இல்லாமல் சாதகமான முறையில் நமக்கு பயன்படுத்தி கொடுத்துருவார். அப்போ அந்த சாதகமாக இருக்கிறாரா பாதகமாக இருக்கிறாருன்றது இது எங்க இடத்துல தெரியும்னா நம்ம சுய ஜாதகத்தில் மட்டும்தான் தெரியும். சரிங்களா? நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கலைங்க. அப்போ மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எப்படின்னா நம்ம சாதிக்கணுன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி காட்டி கொடுப்பாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முயற்சிகள் எடுங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர வேண்டிய விஷயத்தை கமெண்ட்டில் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க.